அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய செய்தி சேட்டைகள்.
முதல் பக்கம் என்றுமே ஏமாற்றமே.
ஆமா, பார்த்துருங்க. விளம்பரம். இஸ்ரேல் தாக்குதலுக்கு எங்களுக்கும் தொடர்பு இல்லை, ஈரானுக்கு ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை. அது அந்த இஸ்ரேல் போர் பார்த்தா எங்கெல்லாம் நல்லது பாருங்க. இங்கிலாந்து போர் விமானம் திருவனந்தபுரத்தில் அவசரமாக தரையிறக்கம், பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதால் அதிகாரிகள் விசாரணை. பாருங்க, அங்க போர் நடக்கிறதுனால நமக்கு கச்சா எண்ணெய்க்கு விலை அதிகரிக்குது.
கச்சா எண்ணெய் விலை கூடுச்சுன்னா பெட்ரோல் டீசல் விலை உயரும் அபாயம். கேதார்நாத்தில் ஹெலிகாப்டர் நொறுங்கி 7 பேர் பலி. 6 வாரங்களில் 5வது சம்பவம்.
ஹலோ, உங்களை இது எது கொடுத்துருக்கோம்?
இல்ல, அந்த இதை விட அந்த பேப்பர் நல்லா இருக்க மாதிரி இருக்கு.
நல்லவங்களுக்கு எப்பவுமே நல்லா தான் கிடைக்கும்.
ரெண்டாவது, எப்பவுமே நம்மகிட்ட இருக்க பொருள் நமக்கு இழிவா தான் தெரியும்.
எப்பவும் பக்கத்து வீட்டுக்காரனே எட்டி பார்க்க கூடாது.
அதுதான் நம்ம ஆளுகளை அவ்வளவு பேர் அப்படிதான் இருக்காங்க.
இந்த கிளி மாதிரி பொண்டாட்டி வச்சாலும் பக்கத்துல குரங்கு மாதிரி பொண்டாட்டி இருந்தா அங்கதான் போகலாம்.
அங்கதான் அந்த இதான் புத்தி, நம்ம மனுஷ புத்தி குரங்கு புத்தி தானே.
சும்மா போட்டுட்டு ஓடும் பஸ்ஸில் கைவரிசை காட்டிய 2 பெண்களிடம் 15 பவுன் மீட்பு.
மீட்பு பாரு, நேத்துக்குள்ள அந்த கிளவிகள் 2 பேரு.
அவன் மேலும் 4 பேர் தெரியுது இருக்காச்சு, மொத்தம் மாம்பழம் ஆயிருக்கு. நாகர்கோவில் அது நாசமாக போச்சு.
திருமணத்துக்கு வற்புறுத்திய காதலியை கொன்று குவித்த காதலன் சிக்கினார். கர்நாடகா.
அதாவது கன்னியாகுமரி ஃபுல்லா ஒரே கொள்ளை இது இருக்கு, அங்க ஃபுல்லா ஒரே கொள்ளை தான்.
கொலை, கள்ள காதல்.
அது கள்ள காதல் தான். வெள்ளமடம் அருகே கோயிலில் கொள்ளையடிக்க முயன்ற ஆசாமி கைது. பொதுமக்கள் கையும் களவுமாக பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். நேற்று நீங்க சொன்ன மாதிரி கரெக்டா போட்டிருக்காங்களே.
என்னது?
வெளியூர் போலீசாரிடம் காட்டி கொடுத்ததால் போலீஸ் நிலையத்தை சூறையாடிய 2 பேர் தப்பிக்க முயன்றவரின் கை கால் முறிந்தது.
கை கால் முறிந்தது.
கரெக்டா கரெக்டா. நீங்க போலீஸ் ஃபேமிலியில கரெக்டா கெஸ் பண்ணிடுவீங்க இல்லையா?
அப்படி இல்ல, அதாவது சில நேரங்கள்ல இதை இப்படிதான் பண்ணி ஆகணும், இல்லைன்னா இவங்க திருந்த மாட்டாங்க. சட்டப்படி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தா அழகா அசால்ட்டா போயிடுவாங்க.
அது கடலூர்ல ஒரு ரிட்டையர்டு டீச்சருக்கு அவங்க மாணவர்கள்லாம் சேர்ந்து வீடு கட்டி கொடுத்து.
ஆனா படிக்கும்போது அந்த ஆசிரியை எவ்வளவு திட்டிருப்பானுங்க தெரியுமா இவனுங்க, என்ன பட்ட பேர் வச்சிருப்பானுங்க. ஆனா அதெல்லாம் மீறி அந்த ஆசிரியர் ஸ்ட்ரிக்டா இருந்தாலும் இன்னைக்கு அந்த பசங்க நல்லா இருக்கானுங்க. அதை மனசுல வச்சு வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்படிதானே வீடு
அதாவது ஒரு கட்டத்துக்கு ஒவ்வொரு அந்தந்த நமக்கு அந்தந்த ஸ்டேஜ்ல அந்தந்த விஷயம் நமக்கு தப்பா தான் தெரியும்.
தப்புதான் தெரியும்.
ஸ்கூல் சின்ன வயசுல ஸ்கூலுக்கு போறது ரொம்ப கஷ்டமா இருக்கும், அனுப்புறாங்கன்னு இருக்கும்.
ஏன்டா இவங்க அனுப்புறாங்கன்னு பேரண்ட்ஸ் மேல கோவப்படுவோம்.
படிச்சு முடிச்சு வேலைக்கு போகும்போது அழகா காலேஜ் ஸ்கூல் காலேஜே போயிட்டு இருக்கலாம்னு தோணும்.
ஆமா,
வேலைக்கு போனதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணணும்னு தோணும். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் எதுக்குடா கல்யாணம் பண்ணணும்னு தோணும். எதுக்கு மொத்தத்துல அந்தந்த ஸ்டேஜ்ல வரதா என்ஜாய் பண்ணிடுங்க, அவ்வளவுதான். காலம் போனா திருப்பி கிடைக்காது.
வீடு கட்டி தருவதாக 70,000 பேரை ஏமாற்றி 2700 கோடி சுருட்டல்.
வீட்டு மனைவிகளின் விலை உயர்வை அரசு முறைப்படுத்த வேண்டும். மனைவிகளின்
உன் தமிழ்ல தீய வைக்க ஒழுங்கா படி.
சாரி வீட்டு மனைகளின் உயர்வை சாரி. வீட்டு மனைகளின் உயர்வை அரசு முறைப்படுத்த வேண்டும். சரியா? தப்பா செய்யாதீங்க. சொத்த விலையில் வெவ்வேறு சம்பவம். பணம் வைத்து சீட்டுலாடிய 15 பேர் கைது, ரூபாய் 1.5 லட்சம் பறிமுதல்.
ஏப்பா பரவாயில்ல, இவ்வளவு பணம் புழங்குதா இதுல?
சரி, எனக்கு இதுல ஒரு கருத்து நான் சொல்ல ஆசைப்படுறேன். லோக்கல்ல சீட்டில் ஆடினா ஓடி ஓடி போய் பிடிக்கிறீங்க. அதே மாதிரி இந்த ஆன்லைன் சூதாட்டம் தடுக்கலாம் இல்லையா? அது எத்தனை மக்களுக்கு உயிரை காவ வாங்கியிருக்கு, அதெல்லாம் யாரும் கண்டுக்க மாட்டேன்றீங்க.
இது கையில இருக்கிற வரைக்கும் தான் வச்சு விளாடுவான்.
ஆமா, கடன் வாங்கி போடுறேன்,
ஆனா அது அப்படி கிடையாது, கடன் வாங்கி கடன் வாங்கி போடுவான்.
அதை கொஞ்சம் நிப்பாட்டுங்களேன்,
ரெண்டாவது இதாவது நான் தோத்தோம்னா நண்பன் கிடைக்கும், நண்பன் தோத்தா மாத்தி மாத்தி கிடைக்கும்.
கிடைக்க போகுது பக்கத்து.
எல்லாம் மாத்தி மாத்தி ஆசை ஒன்னா சாப்பிட்டு போறாங்க. இது எவ்வளவு ஒருத்தன் எங்க இருந்து எப்படி சாப்பிடுறானே தெரியாது.
அதே முதல்ல கட்டு. இதே எப்படி நீங்க இரும்பு கரம் கொண்டு அடக்குறீர்களோ அதே போல நீங்க அந்த ஆன்லைன் சூதாட்டத்தை இரும்பு கரம் கொண்டு அடக்குங்க.
இரும்பு கரம் மட்டும் இல்லாம இதெல்லாம் பொறி வைத்து பிடிச்சிருப்பாங்க.
அது விளையாடுனா நீங்க ஏதாவது விருப்பப்பட்டு விளையாடுறீங்கன்னு சொல்றாங்க. அப்ப இது நாங்க விருப்பம் இல்லாம விளையாடுறோம்.
இது வந்து காவல்துறையை குறை சொல்லல, அரசு தான் பண்ணணும்.
அந்த கேம் பேன் பண்ணா முடிஞ்சு போச்சு.
26 பாட்டில்களுடன் தொழிலாளி கைது. அதாவது அரசாங்கம் விற்கும் போது அது நல்ல சாராயம்,
நல்ல சாராயம். அதை நீங்க வாங்கி வித்தீங்கன்னா கள்ள சாராயம்.
கள்ள சாராயம், ரெண்டும் ஒண்ணுதான். ஆனா விற்கிறவங்களை பொறுத்து அது பேர் மாறுபடுது.
விற்கிறாங்க. அதான் கவர்மெண்ட் வித்தா நல்ல சாராயம், ஒரு மனுஷன் வித்தா கள்ள சாராயம். காய்ச்சி வித்தா கள்ள சாராயம் ஓகே தான், வாங்கி வித்தாலும் கள்ள சாராயம் தான்.
காரில் சாகசம், இருவர் கைது. நாங்குநேரி டோல் கேட் பக்கத்துல கார்ல சாகசம் பண்ண 2 பேரை கைது பண்ணியிருக்காங்க.
நேற்று போட்டிருந்தாங்கல்ல நியூஸ்ல,
அந்த இது அது டாப்ல உட்காந்து போனது, இது வேற ஏதோ சாகசம் பண்ணிருக்காங்க.
அதே நியூஸ் தான் நேற்று வீடியோ போட்டிருந்து.
ஆமா, அதேதான் அதேதான்
அதே தான் நேற்று ஆக்சுவலாக நேற்று பண்ணியிருந்தாங்கன்னு போட்டிருந்து, இன்னும் ஆளை பிடிச்சி கைது பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான்.
பண்ணியிருந்தாங்க, இன்னைக்கு கைது பண்ணிட்டாங்க. அது எப்படி சம்பவம் நடந்திருக்கும்னா, ஆடி கார்ல மேல ரூஃப் இருக்கும் தெரியுமா, ஓபன் பண்ணி மேல இருந்து பாக்க தெரியுமா? அவங்க வண்டியில என்ன ஆயிப்போச்சுன்னா திறந்துட்டு மேல நிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிருக்காங்க. அந்த ரூஃப் வந்து திறக்கல போல் இருக்கு, அதனால மேல ஏறி உட்கார்ந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது நாங்க சொல்ற கற்பனை கதை,
இல்ல இல்ல, நான் நியூஸ்ல பார்த்தேன். அது மட்டும் இல்ல, அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இது இல்ல அவங்க மேலே ஏறி உட்காரல, உட்கார்ந்துருந்தாங்க.
அது உண்மைதானா? டாப் மேல. ஆமா,
மற்றபடி என்னெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்னா, டோர் திறந்து போட்டு ரன்னிங்லேயே டோர் திறந்து போட்டு டோர்ல ஏறி நிக்கிறது, நிறைய சாகசங்கள் நேற்று நியூஸ்ல பார்த்தேன்.
அப்ப நிறைய பண்ணிருக்காங்க.
நியூஸ்ல பார்த்தேன்.
அது சரியா.
அதனாலதான் பிடிச்சி இன்னைக்கு ரிவீட் அடிச்சிருக்காங்க. அது மதுபானம் கேட்ட தகராறில் தள்ளிவிட்டதில் பஸ் சக்கரத்தில் விழுந்து சிக்கி யாசகர் சாவு, கூலி தொழிலாளி கைது.
யாசகர் யாரு? பிச்சைக்காரரா?
ஆமா,
பிச்சைக்காரனுக்கு அங்க என்ன?
பிச்சைக்காரன் மதுவை யாசகமா கேட்டிருக்கிறான்.
கட்டிங் கேட்க வந்தேன்னு சொல்லி அது என்ன அவனுக்கு மட்டும் என்ன? நம்ம குடிகாரர்களுக்கு மரியாதை மரியாதை கூட்டம் இல்லையா?
கண்டிப்பா.
சாரி, குடிகாரர்கள் இல்ல, மது பிரியர்கள். ஒரு அதுக்கு வேற ஏதாவது சொல்லிட போறீங்க.
ஆமா ஆமா, சண்டைக்கு வந்துட போறாங்க.
ஆமா, சாரிங்க, சாரி, குடிகாரர்கள் இல்ல, மது பிரியர்கள்.
ஏன் பொதிஞ்சு போட்டிருக்காங்கன்னா, மதுபானம் கேட்ட தகராறில் தள்ளி விட்டதில் பஸ் சக்கரத்தில் சிக்கிய யாசகர் சாவு.
ம் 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 திருப்பி.
இல்ல, யாசகருக்கு வேற ஏதாவது மீனிங் உண்டா? இல்ல இல்ல,
பிச்சைக்காரன் தான்.
அழுத்தமாக சொன்னீர்கள்.
ஆமா, பிச்சைக்காரன்.
ஐயோ கடவுளே.
எப்படி இருந்தாங்கன்னு தெரியல, இறந்திருந்திருக்காங்க.
குமரி மாவட்ட வழக்கறிஞர்கள் இன்று நீதிமன்ற புறக்கணிப்பு. ராணிப்பேட்டையில வழக்கறிஞர் ஒருத்தர் கொன்னுட்டாங்களாம். அதை கண்டித்து குமரி மாவட்டத்தில் இன்று வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பை ஈடுபடுகின்றார்.
அருகே கள்ளக்காதலி கழுத்தை நெரித்து கொன்று புதைப்பு. பக்கத்து வீட்டைச் சேர்ந்தவர் கைது. திருவனந்தபுரத்தில் நடந்திருக்கு.
கொல்ல வேண்டியதுதான். ஏன்னா இவ விட்டுட்டு கள்ளக்காதல தானே போயிருக்கா. அப்ப கள்ளக்காதலும் கொல்லதான் செய்வான்.
பிரியம் பதா.
குலசேகரம் அருகே 2 பெண் குழந்தைகளுடன் இளம்பெண் மாயம். இரண்டாவது திருமணம் செய்தவராம்.
குளச்சல் அருகே சிறுமியை கர்ப்பமாக்கிய சித்தப்பா வீட்டில் தனியாக இருந்தபோது மிரட்டி பலாத்காரம். தஞ்சாவூர்ல ஆலயத்தில் தங்கியிருந்த பெண் சாவு. நீட் தேர்வு வெளியான நிலையில் முன்னாள் எம்எல்ஏ வீட்டில் மாணவன் தற்கொலை. தோல்வி பயத்தால் விபரீத முடிவு.
விபரீத முடிவு. ஏப்பா படிச்சு பாஸ் ஆக வேண்டியதுதானே, எதுக்கு தோல்வி பயன்னா? ஒன்னாவது படிச்சா தோல்வி, ரெண்டாவது படிச்சா தோல்வி, எதுனாலும் படிச்சா படிக்கலைன்னா தோல்விதான்.
கன்னியாகுமரியில் சுற்றுலா வந்தபோது ரவுண்டானா தடுப்பில் கார் மோதி கவிழ்ந்தது. வாலிபர் பலி, 4 பேர் படுகாயம். அண்ணன் மகன் கல்லறையில் விஷம் குடித்து தொழிலாளி தற்கொலை. நாகர்கோவில்.
ஐயோ பாவம். அண்ணன் மகன் கல்லறை.
திருவனந்தபுரத்தில் கணவன் மனைவி தற்கொலை. கடன் தொல்லையால் விபரீதம். மகாராஷ்டிராவில் ஆற்றுப்பாலம் இடிந்து 4 பேர் பலி. தண்ணீரில் அடித்து செல்லப்பட்ட 20 பேரின் கதி என்னன்னு.